மொத்தம் 88 அடி ஃப்ரண்டேஜ். ஆனால் ரோடு இல்லாமல் இந்த ரோடை வந்து நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரோடு இருக்கிறது நார்த்து ஃபேஸிங்கு. ஸோ இது வந்து ஈஸ்ட்டு, இது வந்து வெஸ்ட்டு. வந்துட்டீங்கன்னாக்கா நிச்சயமாக வாங்கிடுவீங்க. இப்போ நம்ம இருக்கக்கூடியது அயப்பாக்கங்க. திருவேற்காடுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. நச்சுன்னு அழகாக ரெண்டு கார்னரு இடம். என்னப்பா 7000 ரூபா 8000 ரூபா 10,000 ரூபா சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதில் பாதி தான் கொண்டு வந்துருக்கிறேன். வாங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக ஒரு 700 ரூபா 800 ரூபா கம்மியாக வாங்குறீங்க. அதை அக்சஸ் பண்ணிக்கிங்க. ஹாய் மக்களே, அண்ணா நகர், முகப்பேர், நொளம்பூர் இந்த சைடில் இடம் பார்க்குறவங்க பட்ஜெட் அதிகமாக இருக்கேன்னு கவலைப்படுறீங்களா? உங்களுக்கு அதுக்கு ரொம்ப பக்கத்தில் எல்லா வசதியும் அதே மாதிரி இருக்கும், ஆனால் விலை கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி property கொண்டு வந்துருக்கிறேன். நல்ல டெவலப்மெண்ட், எக்ஸ்ட்ரானரி டெவலப்மெண்ட்டு, நல்ல கம்பெனியோட ப்ராஜெக்ட்டு, சுற்றியும் வீடுகள். ஒரு காம்பவுண்டுக்குள்ளே வந்துட்டீங்கன்னாக்கா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ஏகப்பட்ட டெவலப்மெண்ட் இருக்குது. இதுக்குள்ளே இல்லாத விஷயங்கள் எல்லாமே இருக்குது, எதுவுமே இல்லைன்ட்டு இல்லை. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு செக்யூரிட்டி இருக்குது. அது இல்லாமல் பாருங்கள், ஒரு ரிச்சான ஒரு ஃபீலை கொடுக்கும் இந்த ஏரியா. இங்கே வந்துட்டீங்கன்னாக்கா நிச்சயமாக வாங்கிடுவீங்க. நச்சுன்னு அழகாக ரெண்டு கார்னரு, ஆனால் கொஞ்சம் பெரிய இடமா இருக்குது. அப்பார்ட்மெண்ட் கட்டுறவங்க, இல்லை இண்டிவிஜுவலாக வீடு கட்டுறவங்க, பங்களா வீடு கட்டுறவங்க நல்ல லொக்கேஷன் இருக்கணும். ஆனால் நம்ம இந்த காஸ்ட், அதாவது இடம் என்னப்பா 7000 ரூபா 8000 ரூபா 10,000 ரூபா சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதில் பாதி தான் கொண்டு வந்துருக்கிறேன். நீங்கள் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் காசை வந்து நீங்கள் ஈஸியாக லேண்டில் போடுறதுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் காசில் போட்டுடலாம். அந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் வந்து விசாரிங்க. இந்த ஏரியாவில் நீங்கள் தேடினீங்கன்னாக்கா இந்த இடத்த நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. நிச்சயமாக பிடிக்கும் உங்களுக்கு. ட்ரோனில் பாருங்கள், பார்த்துட்டு மற்ற விவரம்லாம் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன் நான். விலை ரொம்ப சீப்பாக வந்திருக்குது. நிச்சயமாக ரொம்ப ரொம்ப ஒர்த்தான property. பொறுமையாக ட்ரோனில் பாருங்கள். ரெண்டு சைஸ் கார்னர் கொண்டு வந்திருக்கிறேன். ஒன்று நார்த்து ஈஸ்ட்டு, ஒன்று நார்த்து வெஸ்ட்டு, ரெண்டுமே கொண்டு வந்திருக்கேன். 24 ரோட்டு இருக்குது. வாங்க ட்ரோனில் பார்க்கலாம். இப்போ நம்ம இருக்கக்கூடியது அயப்பாக்கங்க, சரிங்களா? அயனப்பாக்கம், அதாவது வானகரம் அயனப்பாக்கம், அந்த பூந்தமல்லி வான ரோட்டில் வரும்போது அப்போலோ ஹாஸ்பிட்டலாம் தாண்டி வந்தோம்னாக்கா உள்ளுக்குள்ளே அயப்பாக்கம். ஸோ திருவேற்காடுக்கு போகக்கூடிய ரோடு திருவேற்காடுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஸோ இப்படி போயிட்டோம்னாக்கா அம்பத்தூர் போயிடலாம். ஸோ நல்லா சுற்றியும் வந்து நல்லா டெவலப் ஆன ஏரியா. வாங்கும் போது நீங்கள் கண்டிப்பாக ஒரு 700 ரூபா 800 ரூபா கம்மியாக வாங்குறீங்க. அதை அக்சஸ் பண்ணிக்கிங்க. ரெண்டு கார்னர் கொண்டு வந்திருக்கிறேன். அதுக்கு முன்னாடி அந்த டெவலப்பிங்லாம் காமிச்சிட்டு இருக்கிறேன். இதை தாண்டி தான் உங்களுக்கு இன்னும் டெவலப்மெண்ட் போயிட்டு இருக்குது. நம்ம மெயின் ரோட்லேருந்து, அதாவது திருவேற்காடு ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்தோம்னாக்கா உங்களுக்கு அயனம்பாக்கம் போகக்கூடிய ரூட்லேயே இருக்குது. ஸோ ரொம்ப நல்ல லொக்கேஷனு. ஸோ இதை தாண்டி போகுது. இப்போ நம்ம இந்த property இடம் போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்துட்டோம். இதுதான் இடங்க. இது ஃபுல் லேண்டு.
லேண்ட்ஸ்கேப் இங்கே பாருங்கள், ராயல் ஸ்டாரு. ஸோ அந்த பக்கம் இந்த பக்கம் அங்கிட்டு வந்து ஒரு 41, இந்த பக்கம் 47, ஆக மொத்தம் 88 அடி ஃப்ரண்டேஜ். ஆனால் ரோடு இல்லாமல் இந்த ரோடை வந்து நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரோடு இருக்கிறது நார்த்து ஃபேஸிங்கு. ஸோ இது வந்து ஈஸ்ட்டு, இது வந்து வெஸ்ட்டு, சரிங்களா? இது வந்து பெரிய 2500 ஸ்கொயர் ஃபீட்டு CMD அப்ரூவ்டுங்க. ஆக்சுவலி இங்கே ரேட்டு வேறு ரேட்டு போகுதுங்க, நீங்கள் விசாரிச்சுக்கலாம். இது 2 பிளாட்டு, இந்த பக்கம் 3 பிளாட்டு மக்களே. இந்த பக்கம் வந்து 3578 ஈஸ்ட்டு நார்த்து, நார்த்து ஃபேஸிங்கு. இது ரோடு, இது தனியாக வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய இடமா வேணும்னாக்கா உங்களுக்கு நார்த்து வெஸ்ட்டு கார்னரு, இதுவும் கார்னரு, இதுவும் கார்னரு. இது வந்து 4929 CMDA RERA approved, சரிங்களா? ஸோ இந்த பக்கம் வேணாலும் வாங்கிக்கலாம், இந்த பக்கம் வேணாலும் வாங்கிக்கலாம். இது 2 பிளாட்டு தான் இருக்குது, சரிங்களா? யாராவது தேவைன்னாக்கா ஸோ ஒரு நல்லா ரிச்சாக ப்ரீமியமாக பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் செட் ஆகுங்க. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து பாருங்கள், லொக்கேஷன் ரொம்ப ஈஸி, விசாரித்து பாருங்கள். ஆக்சுவலி இங்கே வந்து 5000 ரூபாய்க்கு மேலே விற்றுட்டு இருக்கிறாங்க. நம்ம ஓனர், நம்ம ரீசேல், சரிங்களா? ரீசேல் இது ஏற்கனவே வாங்கிட்டதுனால அவர் ரீசேல் பண்ணுறாரு. உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்குது.
ஸோ 5300 ரூபா மார்க்கெட் ப்ரைஸு, 4600 ரூபாய்க்கு தர்றேங்க. இது ரெண்டு பிளாட்டாக ரெண்டுமே கார்னரு. தேவை இருக்கிறவங்க உடனே கால் பண்ணுங்கள். நல்லா ப்ரீமியமாக வரக்கூடிய ரிச்சான ஏரியாவில் அண்ணா நகருக்கு ரொம்ப பக்கத்துலங்க. ரொம்ப பக்கத்தில் முகப்பேர் நொளம்பூர்லாம் இருக்குது. அதனால் மிஸ் பண்ணாதீங்க, வந்து பாருங்கள். அயப்பாக்கம், சரிங்களா? இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் வேலம்மாள் ஸ்கூல்லாம் இருக்குது. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தீங்க, நிச்சயமாக பிடிச்சிருக்கு.
ஸோ நல்லா டெவலப் பண்ணிருக்காங்க. இந்த ஸ்ட்ரீட் லைட் உங்களுக்கு தான் அண்டர் கேபிள்லாம் வந்துருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ஃபோனு கொடுத்துருக்குறாங்க, அதாவது இன்டர்நெட் கேபிள் வந்துருக்கு, இது வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா இருக்குது ப்ராஜெக்ட் டெவலப்மெண்ட்டு. 24 ஃபீட் ரோடு, இந்த ஃபீட் இந்த ரோட்டில் தான் நம்ம property இருக்குது. அந்த பக்கம் உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய அப்டேட்ஸ் தொடர்ந்து வருது நம்ம வீடு ரியல் எஸ்டேட் சேனலில். இந்த property யை உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்லாம் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு சர்க்கிள்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்கட்டும் கொஞ்சம் ப்ரீமியமாக, அதாவது அண்ணா நகரில் மிஸ் பண்ணவங்க, உங்களுக்கு வில்லிவாக்கத்தில் வாங்காம விட்டவங்க, வடபழனியில் வாங்காம விட்டவங்க இந்த சைடு தான் மூவ் ஆகி வர்றாங்க. ஏன்னா இன்றைக்கி பட்ஜெட் இன்னும் வேலை ஏறி தான் போகும், இந்த ரேட்டு கிடைக்காது. அதனால் மிஸ் பண்ணாதீங்க, வந்து பாருங்கள். இந்த மாதிரி லொக்கேஷனை தாண்டிங்கனாக்கா உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.